துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
கரெக்ட், வசந்தி அக்கா சொன்ன மாதிரி எல்லா ஜோடியும் கூப்பிட்டு நம்ம டெஸ்ட் பண்ணாதான் மருமகனுங்களா இல்ல மருமகனுங்களான்னு தெரிஞ்சிடும். ம் என்ன மாப்பிள்ளைங்களா, பொண்ணுங்க கிட்ட பேசிட்டீங்களா?
ஓ, பேசியாச்சு.
அது சரி. ம் எல்லாம் பலமா சொல்றீங்களே, அப்படி என்ன அளவுக்கு பேசுனீங்கன்னு தெரியலையே.
அத்தை, அதெல்லாம் உங்ககிட்ட போய் சொல்லிக்கிட்டு ச்சே ச்சே நல்லா இருக்காது அத்தை.
எப்பா நீங்க என்கிட்ட சொல்லவே வேணாம், நான் தெரியாம கேட்டுட்டேன். சரி சரி, அப்புறம் என்ன மாப்பிள்ள அடுத்து என்ன?
அடுத்து என்னன்னா என்ன அத்தை, என்கிட்ட கேட்டா எப்படி? நீங்க தான் பெரியவங்கெல்லாம் பேசி ஒரு முடிவுக்கு வரணும். வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஆல்ரெடி. ஆமா கார்த்திக், நாங்க ஒரு முடிவு பண்ணிட்டோம். பாத்தீங்களா, அதான் அப்பா நல்லதா முடிவு எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்பா என்னப்பா முடிவு பண்ணிருக்கீங்க சொல்லுங்கப்பா. ம் ஆமாங்கப்பா, என்ன முடிவு பண்ணிருக்கீங்க சொல்லுங்க, நாங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். ஆமாமா கண்டிப்பா சொல்லுங்கப்பா, நாங்க தெரிஞ்சே ஆகணும்ல.
அது சரி, மாப்பிள்ளைங்களுக்கு அவசரத்தை பார்த்தா ம் கடைசியில மருமகளுங்க தான் ஜெயிப்பாளுங்கன்னு நினைக்கிறேன்.
அது ஒண்ணும் இல்லைங்கப்பா, உங்க மூணு பேருக்கும் ஒரு சந்தோஷமான முடிவு தான் நாங்க எடுத்து வச்சிருக்கோம், பாத்துக்கோங்க. அந்த சந்தோஷமான முடிவை இப்பவே சொல்லுங்கப்பா, நாங்க தெரிஞ்சுக்கிறோம்.
ம் சம்மந்தியம்மா கேட்டுக்கிட்டீங்களா உங்க வீட்டு மாப்பிள்ளை என்ன சொல்றாருன்னு? ஆ சம்மந்திம்மா, நீங்க இன்னும் விஷயத்த சொல்லலையே, விஷயத்த சொல்லுங்க, அப்பதான் என் மரும பிள்ளை என்ன சொல்றாருன்னு உங்களுக்கு தெரியும். நீங்க விஷயத்த சொல்லுங்க.
என்னடா ஏதோ வீடுகளா பலமா போகுது, முடிவு நமக்கு நல்லதா இருக்குமாடா? சே சே சகல, நம்மளை பத்தி அவங்களுக்கு நல்லாவே தெரியும், அதனால கல்யாணத்தை தள்ளியெல்லாம் போடவே மாட்டாங்க. நீ வேணா பாரு, நாளைக்கோ நாளன்னைக்கோ கூட கல்யாணத்தை வச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போமே, இப்ப சொல்லிடுவாங்கல்ல, நம்ம காது குளிர அந்த நல்ல விஷயத்தை கேட்டுப்போம். டேய் கார்த்திக், நீ சொல்ற மாதிரி மட்டும் சொல்லிட்டாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும்டா. சரி சரி, என்ன சொல்றாங்கன்னு கேட்போம். ம் சொல்லுங்கப்பா, என்ன என்ன முடிவு பண்ணி வச்சிருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை அருண், நாங்க கல்யாண டேட்டா ஃபிக்ஸ் பண்ணிடலான்னு இருக்கோம்.
ம் நான் சொல்லல சகல, நல்லதா நமக்கு சாதகமான முடிவா தான் இருக்கும்னு பாத்தியா அம்மாவே சொல்லிட்டாங்க. அம்மா என்னம்மா டேட்டு, எந்த டேட்ல கல்யாணத்தை முடிவு பண்ணிருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைப்பா கார்த்திக், நிம்மியும் அனன்யாவும் படிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் எட்டு மாசமும் ஒன்பது மாசமும் இருக்காமே காலேஜ். அதான் அவங்க அதெல்லாம் ஃபுல்லாக படித்து முடிச்சுட்டுட்டோம். அது கூட இன்னும் ஒரு நாலஞ்சு மாதம் தள்ளி போகட்டுமே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர்ல கல்யாணத்தை வச்சுக்கலான்னு இருக்கோம். ஒன்றும் இல்லைப்பா, ஒரே ஒரு வருஷம் தான், ஒரு வருஷம் தள்ளி கல்யாணத்தை வச்சுக்கலான்னு இருக்கோம். எப்படிப்பா எங்கள் முடிவு?
ஒரு வருஷமா?
ஒரு வருஷமா?
வருஷமா?
ஐயோ பாவம், பயலுக மூஞ்சி எப்படி இருக்கு. ஐயோ பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. டேய் லிங்கம், என்னடா இப்படி அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கிறானுங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும்க்கா, இப்பதான் சம்மந்திக்கு தெரியும் ம- மருமகளுங்களா இல்ல மருமகனுங்களான்னு.
டேய் கார்த்திக், அட அருண், டேய் அரவிந்த், என்னடா என்ன ஆச்சு உங்களுக்கு?
ம், பா, அம்மா, அத்தை, மாமியாரே, மாமா, என்ன மாமா கல்யாணத்தை ஒரு வருஷத்துக்கு தள்ளி போட்டுட்டீங்க? ம் ஆமா, எதுக்கு ஒரு வருஷம் தள்ளி கல்யாணம்? அது ரொம்ப அதிகமா படலையா? ம் ம், நிம்மியும் அனன்யாவும் தானே படிச்சுட்டு இருக்காங்க. ரித்து தான் ஆல்ரெடி படிச்சு முடிச்சிட்டாலே. இவங்க கல்யாணத்தை வேணா ஒரு வருஷத்துக்கு தள்ளி போடுங்க, ஏன் கல்யாணம் வேணா சீக்கிரம் பண்ணலாமே. ம், என்னடா என்ன என்ன பாக்குறீங்க? டேய் என்னடா இந்த விஷயத்துல மட்டும் தனியா கலந்து போற? எங்க கூட சேர்ந்து எங்களுக்கும் எதனா சப்போர்ட் பண்ணி பேசுடா. உஷாரா தனியா கலந்து போற. அதானே டேய், தம்பின்னு கூட பார்க்க மாட்டேன்டா, கழுத்து நெரிச்சு கொண்டு பாத்துக்க. ஒழுங்கா எங்களுக்கும் சேர்த்து பேசுறா, உஷாரா தனியா கலந்துக்கிற. ஆ, இல்ல ம், இந்த விஷயத்துலலாம் ம், கூட்டி சேர்க்க வேணாமேன்னு பாக்குறேன். ஏன்னா ம், அவங்க சொல்றது கரெக்டு தானே. நிம்மியும் அனன்யாவும் படிச்சுட்டு இருக்காங்கல்ல, நீங்க ஒரு வருஷம் வெயிட் பண்ணலாம், தப்பு கிடையாது. நான் ஏன் வெயிட் பண்ணணும்? ம், ம், ரித்துவும் எனக்கும் கல்யாணம் சீக்கிரம் நடக்கட்டும். ஆ, அத்தை, மாமா, அம்மா, அப்பா, நீங்க ஏன் கல்யாணத்தை முன்ன பண்ணிடுங்க, இவங்களுக்கு வேணா பொறுமையா பண்ணுங்க. ம், என்ன எல்லாரும் ஒரு மார்க்கமா சிரிக்கிறீங்க என்ன?
மாப்பிள்ளைங்களா, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. கல்யாணத்தை ஒரு வருஷம்லாம் நாங்கள் தள்ளி போடலை. ம், இன்னும் சொல்லலைன்னா கல்யாணத்தை வர தை மாசமே வச்சுக்கலான்னு முடிவு பண்ணியாச்சு.
அப்பாடா மாமியாரே, இப்பதான் நெஞ்சில பாலை வாத்தீங்க பாத்துக்கங்க. ஆ, கல்யாணம் வர தை மாசமே வா.
ம் ஆமா ஆமா மாப்பிள்ளைங்களா, உங்களை நம்பி நான் இவங்க கிட்ட ஒரு சவால் போட்டேன். ஆனா அந்த சவால்ல என்ன தோக்கடிச்சிட்டீங்களே நீங்க.
சவாலா? என்ன மாமியாரே, என்ன சவாலு?
ஒன்றும் இல்லை மாப்பிள்ளைங்களா, மருமகனுங்க பெருசா இல்லை மருமகளுங்க பெருசான்னு எங்களுக்குள்ள ஒரு சின்ன போட்டா போட்டி போயிட்டு இருந்தது. நாங்கள் சொன்னோம் மருமகனுங்கன்ட்டு, அவங்க சொல்கிறாங்க மருமகளுங்கன்ட்டு. அதான் சரி கூப்பிட்டு பேசி பார்த்துருவோமே மருமகளா மருமகனான்ட்டு. பார்த்தா எங்கள் பொண்ணுங்க கிட்ட பேசணும், கல்யாணத்தை ஒரு வருஷம் தள்ளி வைக்கிறோன்னு சொன்னோம். ஊன்னு தலையாட்டிட்டு உள்ளே போயிட்டாங்க. ஆனால் உங்ககிட்ட சொன்னதுக்கு உறைஞ்சு போய் நின்றுட்டீங்களே.
அது மட்டும் இல்லை மாப்பிள்ளைங்களா, என் பொண்ணுங்க முன்னாடியே சொன்னாங்க, அதாவது எங்களுக்கு ஒரு வருஷம் தள்ளி வைக்கிறதுல ஒரு ஆட்சேபனையும் இல்லை, உங்க மருமகனுங்கிட்ட கேளுங்க, அவங்க கண்டிப்பா இதுக்கு ஒத்துக்கவே மாட்டாங்க, அவங்க உங்களையே மாத்திருவாங்கன்னாங்க. அதே மாதிரியே ம், நீங்களும் மாத்திட்டீங்க மாப்பிள்ளைங்களா.
ம் அது வந்து மாமா, அதாவது பாருங்க எந்த அளவுக்கு அப்போ உங்க பொண்ணு மேல நாங்க பாசம் வச்சிருக்கோம்னு. அதான் கொஞ்ச நேரம் கூட எங்களால பிரிஞ்சு இருக்க முடியல. அதனாலதான் நாங்க சீக்கிரம் கல்யாணத்தை வச்சுக்கலான்னு சொல்றோம். அதுவே அவங்களுக்கு பாருங்க எங்க மேல பாசமே இல்லை. அதனாலதான் ஒரு வருஷம் கழிச்சு வச்சுக்கினாலும் பரவாயில்லன்ட்டு சொல்லிட்டாங்க பாத்தீங்களா. டேய் டேய் ஃப்ராட் பயலுங்களா, என்னங்கடா என் மருமகளுங்களா என்னென்ன சொல்லிட்டீங்க நீங்க? என் மருமகளுக்கு தான் உங்க மேல கொல்ல பாசம் வச்சிருக்காளுங்க. பா பா கோவப்படாதீங்க, நான் சும்மா தான் சொன்னேன். அது ஒன்றும் இல்லை மாமா, அவளை படிக்க வைக்கிறதுக்கு நான் தயாரா இருக்கேன். நீங்க கல்யாணம் பண்ணி என்கிட்ட கொடுத்துருங்க. அவளுக்கு என்ன இஷ்டமோ அது எல்லாமே நான் பார்த்து பார்த்து பண்ணிடுவேன் மாமா. அது மட்டும் இல்லை மாமா, அவ என் வீட்டு ராணி. அவ சொல்றபடிதான் எங்க வீட்டுல எல்லாருமே நடந்துக்குவோம். அவளுடைய அதிகாரம் தான் எங்க வீட்டுல கொடி பறக்கும். ம் ஆமா மாமா, கார்த்திக் சொல்றது உண்மைதான். உங்க பொண்ணு நிம்மிய என்கிட்ட ஒப்படைச்சிருங்க. அவளுக்கு என்னென்ன தேவையோ அது நான் பார்த்து பண்ணிக்கிறேன் மாமா. நீங்க உங்க பொண்ணுங்களை பத்தி கவலையே பட வேணாம். நானும் கார்த்திக்கும் இருக்கோம், நாங்க நல்லா பார்த்துக்குவோம். உண்மையாவே அவங்க எங்க வீட்டு மகா மகாராணி தான் மாமா.
ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள. நான் இந்த அளவுக்கெல்லாம் மாப்பிள்ளைங்க கிடைப்பாங்கன்னு எதிர்பார்க்கல. என் பொண்ணுங்க ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்க.
சே சே தப்பா சொல்றீங்க மாமியாரே. நாங்க தான் கொடுத்து வச்சவங்க. உங்க பொண்ணு மாதிரி பொண்டாட்டி எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நாங்க தான் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்க. அது மட்டும் இல்ல அத்தை, இப்ப நீங்க ஏதோ பேசிட்டு இருந்தீங்களே, உங்க பொண்ணா இல்ல நானான்னு. எப்பவுமே உங்க பொண்ணு தான் அத்தை. உங்க பொண்ணு இல்லைன்னா நான் இல்லை அத்தை. இதை நான் எனக்கு மட்டும் சொல்லலை, எல்லா வீட்டுக்குமே சொல்றேன். ஒரு ஒரு வீட்லேயும் ஒரு ஒரு பெண்களால மட்டும்தான் அந்த குடும்பம் நல்லாவே இருக்கு. ஏன் நம்ம வீட்டை எடுத்துக்கோங்களேன், உங்களால தான் இந்த குடும்பம் கட்டுக்கோப்பா இருக்கு. மாமா வேலைக்குன்னு போயிடுறாரு, ஊர் ஊரா வேலைக்கு போயிட்டு வர்றாரு. அவர் நினைச்சா குடும்பத்தை பார்க்க முடியுமா என்ன? அவரால் என்ன முடியும்? சம்பாதிச்சு கொடுக்க முடியும். அந்த சம்பாதனை வச்சு நீங்க எப்படி கட்டுக்கோப்பா நடத்தணுமோ அப்படி நடத்தி ரெண்டு பெண் பிள்ளைங்களை நல்லா படிக்க வச்சு ஆளாக்கியிருக்கீங்க. நீங்க இல்லைன்னா இது சாத்தியமா அத்தை சொல்லுங்க? அது போலதான் அத்தை, ஒரு ஒரு வீட்டுக்கும் அவங்க உங்க பொண்டாட்டி தான் அத்தை மகாராணி. அவங்க இல்லைன்னா அந்த வீட்டு ஆம்பளைங்க ஒண்ணுமே இல்லை, ஜீரோ தான். ம் ஆமா அத்தை, கார்த்திக் கரெக்டாக சொல்றான். ஆம்பளைங்களால என்ன பண்ண முடியும்? வெளியே போய் சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுக்க தான் முடியும். பொம்பளைங்க தான் அதை என்ன பண்ண முடியுமோ அதை அது அதுக்கு பிரித்து எடுத்து பார்த்து அந்த குடும்பத்தை கரெக்டாக நடத்திக்கிட்டு வர்றது எல்லாமே அந்தந்த வீட்டு பெண்கள் கையில தான் அத்தை இருக்கு. பெண்களுக்கு எவ்வளோ பொறுப்பு இருக்கு தெரியுமா அத்தை? குடும்பத்தை பார்க்கணும், குழந்தைங்களை பார்க்கணும், தான் வீட்டுக்காரரை பார்க்கணும். அவன் கோவமா வந்தாலும் சந்தோஷமா வந்தாலும் அவனுக்கு ஏற்ற மாதிரி நடந்து அனுசரித்து நடந்து போறது அந்தந்த வீட்டு பெண்கள் தானே அத்தை. அதுக்கு தான் சொல்றேன், எப்பவுமே எங்கேயுமே பெண்கள் தான் சிறந்தவங்க. பெண்களுக்கு அடுத்து தான் அத்தை ஆண்களே. உங்களுக்கு அடுத்து தான் நாங்களாம். அதான் சொல்றேன், என் பொண்டாட்டிக்கு அடுத்து தான் நானே.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாப்பிள்ள. இதெல்லாம் கேட்கும்போது எங்களுக்கு என்ன பேசுறதுனே தெரியலப்பா. அந்த அளவுக்கு மனசு நிறைய சந்தோஷம் நிறைஞ்சு போயிருக்கு. இதுக்கு மேல எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. எங்க பொண்ணுங்களுக்கு ஏத்த துணையை நாங்க அமைச்சு கொடுத்துட்டோம். நாங்க அமைச்சு கொடுக்கல, அவங்களா அமைச்சுக்கிட்டதுதான். ஆனாலும் நல்ல துணையை அமைச்சுக்கிட்டாங்க. எங்களுக்கு அதுவே ரொம்ப சந்தோஷம்ப்பா. சீக்கிரமே உங்க கல்யாணம் முடிச்சு வச்சிட்டோன்னா எங்களுக்கு இனிமே என்ன இருக்கு? நாங்க காசி ராமேஸ்வரம் போக வேண்டியதுதான்.
ஐயோ அத்தை, என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
ஏன் மாப்பிள்ள என்னாச்சு?
ம், நானும் சகலையும் மாமா கிட்ட ஒண்ணு கேட்கலான்னு இருந்தோமே.
என்ன என்ன மாப்பிள்ள, என்ன சொல்லுங்க, என்ன வேணும் என் மாப்பிள்ளைங்களுக்கு? எதுவா இருந்தாலும் சொல்லுங்க, நான் கண்டிப்பா செஞ்சு கொடுக்குறேன்.
மாமா பேச்சு மாற மாட்டீங்களே, கண்டிப்பா செஞ்சு கொடுத்துருவீங்கல்ல?
ஐயோ மாப்பிள்ள, உங்களுக்கு என்ன வேணும்னு மட்டும் சொல்லுங்க, என்ன வேணும் உடனே செஞ்சு தரேன் நான்.
மாமா மறுக்கா மறுக்கா யோசிச்சுக்கோங்க. நாங்க கேட்க போற பொருள் அந்த மாதிரி கேட்ட உடனே கொடுத்துடணும். எனக்கும் கார்த்திக்கும் பரவாயில்லையா? நல்லா யோசிச்சுட்டு முடிவு சொல்லுங்க மாமா. ம் ஆமா மாமா, சகல சொல்ற மாதிரி நல்லா யோசிச்சுக்கோங்க. நாங்க கேட்டதும் அந்த பொருள் எனக்கு கொடுத்துடணும். ஆஹா, கொடுக்க மாட்டேன்னா அடம் பிடிக்க கூடாது.
ஐயோ மாப்பிள்ளைங்களா, உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, உடனே இந்த மாமா கொடுத்துட்றேன். என்னன்னு சொல்லுங்க.
சகல சகல அதான் மாமாவே சொல்லிட்டார்ல, கேட்டுடுவோம். ம்ஹும். இவனுங்க வில்லங்க பிடிச்சவனுங்க, எதுக்கோ அடி போடுறானுங்க. என்னன்னு தெரியாம சம்மந்தி வேற வாய் விட்டுட்டாரு. என்ன கேட்க போறானுங்கன்னு தெரியலையே.
என் புள்ள கொஞ்சம் ஏடா கூட பிடிச்சவனாச்சே, அவன் என்ன கேட்பான்னு எனக்கு கொஞ்சம் லைட்டா கெஸ்ஸிங் இருக்கு. ஆஹா, கேட்டுருவானோ? கார்த்திக் அதை கேட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல வனஜா. பாப்போம் அப்படி என்னதான் கேக்குறான்னு.
சின்ன பொண்ணும் வேணாம் மாமா, பெரிய பொண்ணும் வேணாம் மாமா, அத்தை மட்டும் போதும் மாமா.
அது சரி, என் புள்ள இப்படிதான் கேட்பான்னு எனக்கு அப்பவே தெரியும்.
ரைட்டா? டேய், நான் அந்த காலத்துல என் மாமியாரை கேட்ட மாதிரியே நீ இப்ப கேட்டிருக்க. கலப்படா மகனே.
அட என்ன மாப்பிள்ளைங்களா, அடிமடியிலேயே கையை வச்சுட்டீங்க. என் பொண்டாட்டியே கேட்குறீங்க. ம், என் பொண்டாட்டி எனக்கு மட்டும்தான்.
என்ன மாமா, நீங்க தான் எது கேட்டாலும் தருவேன்னு சொன்னீங்க. அதனாலதான் மாப்பிள்ளைங்க நாங்க கேட்க வேண்டியதை கேட்டுட்டோம். என்ன சகல, அப்படிதானே? ஆமா ஆமா. என்ன மாமா, நீங்க தான் தரேன்னு எங்களுக்கு வாக்கு கொடுத்தீங்க. நான் மறுபடியும் மறுபடியும் கூட யோசிச்சுக்கங்கன்னு சொன்னேன். நீங்க தான் வாக்கு கொடுத்தீங்க. அஹ், பாருங்க, கொடுத்த மாதிரி செஞ்சிருங்க மாமா.
ஐயோ, என் பொண்டாட்டியெல்லாம் நான் தரமாட்டேன் மாப்பிள்ள. என் பொண்டாட்டி என்னை விட்டு வரவும் மாட்டா.
மாமா, அத்தைய கொஞ்சம் பாருங்க, அவங்க எப்படி வராம இருக்கிறாங்கன்னு.
சாந்தி, அம்மாடி சாந்தி, என்னம்மா பண்ற?
அட போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு. மாப்பிள்ளைங்களாம் இப்படி கேட்ட உடனே எனக்கு வெக்கம் வந்துருச்சு பாருங்க.
என்னது வெக்கமா? ஆஹா சாந்தி, என்னம்மா நீ வெக்கப்படுற? இங்க பாரு, என்னை விட்டெல்லாம் நீ எங்கேயும் போக கூடாது.
போங்க, மாப்பிள்ளைங்க விளையாடுறாங்க, நீங்களும் அது தெரியாம.
அம்மாடி சாந்தி, என் மாப்பிள்ளைங்களை பத்தி எனக்கு தெரியாது. எப்பவுமே இந்த குடும்பம் இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும்.
ஆசை ஆசையாய் இருக்கிறதே, இது போல் பாசம் பூமழை பொழிகிறதே, இதயங்கள் நனைந்திடவே.
சுற்றமும் உற்றமும் யாருமே இன்றி வாழ்ந்திடும் வீட்டினில் தெய்வம் இல்லை.